அந்த பெருமான் திருவிழம் கொள்கிறார் என்ன வண்ணம் இவர் ஒழுக எழில்கொள் பாண்டி நன்னாட்டு மண்ணு மதுரை திரு திரு ஆரவாயில் இறைவன் மதுரை என்பது தனத்தின் பெயர் ஆலவா என்பது கோயிலின் பெயர் மதுரை என்பது ஏன் வந்தது தனஞ்சயன் என்று சொல்லக்கூடிய ஒரு வணிகன் வியாபாரத்தை முடிச்சுட்டு நள்ளிரவில் வர்றான் ஒரு வியாபாரி நள்ளிரவில் பொருளை வடியில் கட்டிக்கிட்டு ஒத்தையாக வர்றான்னா அப்போ அந்த நாடு இவ்வளோ சொல்லி பார்க்கணும்னு பாருங்கள் புரிஞ்சு விடுவீங்கன்னு நினைக்கிறேன் அவர் வர்ற நள்ளிரவில் பெரிய பொருளை வடியில் கட்டிக்கிட்டு நல்லிரவில் வர்றார் காட்டு என்று திடீர் என்று காட்டுக்குள்ளே இருந்து ஒரு பெரிய ஜோதி தெரிந்து கீழே இறந்துடுவாங்க ஒரு பொன் விமானம் அந்த பொன் விமானத்திலே சுமநாத பிரமாண்டத்தில் நம்முடைய பிரம்மாண்ட சுவலிங் வழியிலே இருக்கிற அது வந்து கீழே இறங்கி இறங்கியதும் தேவர்களெல்லாம் இறங்கி வந்து செய்து செய்துவிட்டு செல்கிறார் அவர் பூசணி செய்து விட்டு செல்ல இந்த அபூர்வ காட்சியை பாண்டிய மன்னன் போய் செல்கிறார் இந்த மாதிரி காட்டுக்களை நான் வந்து செல்லும்போது ஒரு பொன் விமானம் இறங்கியது அதிலே இந்து சுவலிங்க வந்து கீழே இருக்கிற பூமியிலே தேவர்கள் வந்து பூஜை செய்து கொண்டு அநேர்தான் அந்த தளத்தை வந்தார் சோழிகள் இருப்பதை கண்டார் கண்டு நான் செய்த பெரும் பாய்ச்சியும் என நினைத்து அபிடித்தார் பின்பு அவருக்கு சிறிது தான் பின்பு அவர் பெருமிதத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு சிறு தூக்கத்தை கொடுத்தார் கனவுலே சென்று என்னை மூலவராக வைத்து நீ ஒரு கோயில் கட்டி இங்கே நகரை சமைப்பாயாக அருணாடைகிறார் உடனே நம்முடைய பெருமான நேற்று அங்கே இருக்கிற காடுகளை வெட்டி ஆலயம் சமைத்தார் நகர ஒரு ஓட காடு விடுவிக்கோட இல்லை ஆலயத்தால் இருக்கிற நகரை அங்கே காடை பூரா அங்கே திருத்தி ஆலயத்தை கட்டினார் ஆலயம் கட்ட உடனே புதுசாக இருக்கிறது இப்போ நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டினாருன்னா கிரகப் பண்ணுறோம் கிரகப் பிரவேஷம் சாந்தி கிடைக்கிறது இல்லையா அப்பெருமா கேட்கிறார் நீரே இழந்து நீரே வந்துவிட்டீர்கள் இப்பொழுது சாந்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கிறது நான் சாந்தி செய்திருக்க என்று சொல்ல உடனே பரபராக இருந்த பெருமான் தண்டை ஜடாமிடத்திலே இருக்கின்ற அந்த கம்பி நீரை முடித்து சந்த மணிகன் சந்திரகலையிலே இருக்கின்ற சந்திரகலையிலே இருக்கின்ற அமிர்தத்தை மூற்றி சாந்தி வைத்தார் அந்த சந்திர இருக்கிற அமுகமாகிய அதை மதுரமாக ஊ தெளித்து தூய்மைப்படுத்திய காரணத்தினாலே மதுரம் தெளிக்கப்பட்ட காரணத்தினாலே அதற்கு மதுரைக்கு வேறு அதற்கு மதுரைக்கு வேறு என்ற பேர் ஏன் வந்ததுன்னா ஒரு சமயத்தில் ஊழிகாரம் வருகின்ற பொழுது எல்லா காரணமும் அழிந்தது அழிந்த பிறகு இறைவன் அருளினாலே அந்த பாண்டிய வம்சம் மட்டும் ஒன்றுவே அழியாமல் இருந்தார்கள் பின்பு வழி வழியாக நான் இந்த பாண்டிய மன்னர்கள் வருகிறார்கள் அப்படி வருகின்ற பொழுது கோழி காலம் எல்லாம் முடிஞ்சு சங்காரம் பிடித்த பின்பு பாண்டிய மன்னர்களில் ஒருவர் நாம் ஆடுகின்ற பாண்டி நாடு என்றும் இருக்கிறது ஆனால் ஊழிக் வந்தாலும் அந்த அழியாத ஆலயம் என்றும் இருக்கிறது ஆலயம் இன்றும் இருக்கிறது ஆகையினாலே நான் நமக்குரிய பாண்டிய நாட்டினுடைய எல்கையாகி நாம் எல்லையை போட்டு மீடம் ஆறத் தொடர்வதை வேண்டும் என சொல்லி சொக்கநாடு குரமாக சென்று என ஒன்று இருந்தது அது ஊடி வெள்ளத்தினாலே மறைந்து மறைந்துவிட்டது பாண்டி நாட்டிற்குரிய எல்லையினை எனக்கு காட்டி அருள வேண்டும் என சொல்ல உடனே தன்னுடைய திரு அறையிலே சித்தராக வந்திருந்து திரு அறையிலே கட்டி இருக்க கங்கணமாக கட்டி இருக்கின்ற பாம்பை வெளியே எனக்கு என்கின்றார் சொல்லையை காட்டினார் உடனே அந்த பாம்பாங்க இழிந்து இப்படி தரையை வைத்து கொண்டு இப்படி உடம்பை நெழித்து இப்படி கொண்டு இப்படி காட்டு தரையையும் வாடிக்கிறது இந்த தரையும் வாழும் சேர்ந்திருக்கு இந்த பாம்பி உடலுக்கு உள்ளே இருப்பது தான் மதுரை இல்லை ஆரம்னா விஷம் வாயில் வாயு உடைய அந்த பாம்பு மதுரைக்கு எல்லை காட்டிய காரணத்தினாலே அது ஆதவாயில்

நன்மை நீடு செல்வம் நல்க வேண்டி புரியவா முடிவார் அவருக்கு நன்மை நீடு செல்வம் இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற செல்வம் போகத்தையோ மயக்கத்தையோ ஒதுக்காது பதினால்தான் நன்மை நீடு செல்வம் இரவு கனவில் எழுந்த நொழி என்பால் அன்பால் எப்பொழுதும் பரவு சேரன் தனக்கு உனக்கு பைம்பொழி காலம் பட்டாடை விரவு நவமணி நவமணிப்பூன் வேண்டி என்றெல்லாம் குறைபின்று தர நம் ஓதை தருகின்றோம் தாழாது ஏறி வருக என்று கணவர் வந்து சொல்றார் இரவு கனவில் எழுந்தருமி ஒவ்வொரு ஆன்மா ஒவ்வொரு விதமாக அரிசிவார் சுவாமி நேரடியாக தன்னுடையத்தை காட்டுவார் சித்தராகவும் வருவார் நேரடியாகவும் வருவார் சில இடங்களில் அசீதியாகவும் அவர் செய்வார் சில இடங்களிலே அவர் கணக்கு எழுந்தருவார் பெரிய புராணத்தில் சமாஜ பல்பு இருக்குது அதை பிடிச்சி கொண்டிருப்போம் என்னென்ன நாயக்கமாக இருக்கு கணவரை வந்து என்னென்னலாம் பற்றி இருப்பான் கேட்கிறார் எனவே இறைவன் பக்குவதற்கு அசைந்த முறைவர்களிலேயே ஒன்று கனவிலே சென்று நான் பேசுவது கனவிலே சென்று நான் பேசுவது இரவு கனவில் எழுந்தருளி என்பார் அன்பார் எப்பொழுதும் என்மே அன்பினாலே எப்பொழுதுமே பரவு சேரன் தனக்கு அன்பினால் எப்பொழுதுமே பூஷனை செய்து கொண்டிருக்கின்ற ஷேரமா பெருமா நாயனாருக்கு சேரன் தனக்கு உனக்கு பைம்பொண் உனக்கு கொடை கொடுப்பதற்காக ஒரு கடிதம் தருகிறோம் உனக்கு பைம்பையும் ஒளிபருத்திய பட்டாடை கதிர்செய்ய நவமணி ஒளி வீசுகின்ற நவமணிகள் நவமணி பூ வேற்றன உனக்கு வேண்டும் அளவிற்கு அவன் அள்ளி கொடுப்பதற்காக நாம் ஓலை தருகின்றோம் நாம் ஓலை தருகின்றோம் ஓலைன்னா ஒரு காலத்தில் எழுத்துக்கள் செய்திகள் பரவாயில்லை ஓலையில் தான் அங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது ஓலை அதுக்கப்புறம் கொஞ்சம் முக்கியமானது வருகின்ற பொழுது துணி இருக்கு துணியில் அது ஒரு பற்றி எடுத்துகார்கள் அவரையும் அந்த அதுக்கு ஒரு இது இருக்குது ஓலை என்பது பண ஓலையை வச்சு செய்தி அனுப்பப்பட்ட காரணத்தினாலே ஓலை அரோலகத்தில் மனித செய்ய இன்னும் உனக்கு ஓரப்படுத்தாங்க அப்படி உனக்கு ஓலை வந்தால் செய்தி ஓலை ஓலை என்றால் செய்தி அப்படிமா அது ஓலையை அந்த ஓலைக்கு பேரு இது பேர் இதன் ஏழுன்னு சொல்ல முடியாது ஏழு என்ற சொல்லுக்கு இதழ் அர்த்தம் இதன்று எனது பல தொகுப்புகள் சேர்ந்தது மலர் பல ஏழுகள் சேர்ந்தது இருக்கின்ற பல இடங்கள் சேர்ந்தது பல ஏழுகள் மாதிரி ஏழு ஏழுடைய மலரான் உனைநாள் நாள் பணிந்து ஏற்ற அலட்சியத்தை ஏழு அர்த்தம் அதனால் சொல்ல நம்ம கேட்டா

இருக்கிற பாடலை விளக்கம் சொல்லிட்டு இந்த பாடலை திரும்ப படிச்சாதான் அந்த மதிமதி குடிசை என சொல்லக்கூடியதற்கு என்ன விளக்கம் என்பதற்கு அடுத்த படத்தினார் அதிர்கலன் புதிய வேந்தற்கு அணு செய்த பெருமையாலே எதிர் இல் செல்வத்திற்கு ஏற்ற இருநிதி கொடுக்க என்று மதிமதி புதிசை என்னும் வாஷகம் வரைந்த வாய்மை கதிரொழி விரிந்த தோட்டு திருமுகம் கொடுத்தார் தோற்று திருமுகம் கொடுத்தார் இந்த மதிமுறை குறிப்பை சொல்லக்கூடியவனுடைய அந்த வித செய்ய இருக்கிறார் இந்த பாடல்களில் அதிர்களவு உதியன் மன்னர்களை சொல்லுகின்ற பொழுது உதியம் சோழர்களை மற்றவர்கள் சொல்லணும்போது செம்பியல் செல்ல ஆகியனாலே உதிய சேரன் அதில் கடவுள் தாயிலே கலர் அணிந்து கம்பீரமாக அதனால தான் அதில் கடந்த வேந்தற்கு அருள் செய்த வேந்தற்கு அருள் செய்த பெருமையாக அருள் அர்த்தம் ஏற்கனவே தன்னிடம் ஒரு வரத்தை கேட்டிருக்கிறார் யார் எது கேட்டாலும் கார்மயகம் போல கொடுக்கின்ற கொடைத்தன்மை வேணும்னு கேட்டிருக்காரு இல்லையா அதுக்காக கொடுக்குறாரு ஏன் சேரமாக கொடுக்காரு என்னிடம் இருந்து தக்கோர்களுக்கு கொடை கொடுப்பதற்கு ஒரு வரத்தை கொண்டு கேட்டுருக்கார் அந்த வார்த்தையை பெற்றிருக்கிற காரணத்தினாலே மேற்கு அருள் செய்த பெருமையாலே எதிர் எழு செல்வத்திற்கு ஏற்ற இறுதி கொடுக்க ஏற்ப அந்த அவருக்கு வேண்டிய பொருளை கொடுக்க மதிமதி குறிகை என்னும் வாசகம் வளர்ந்த வாஷ் வாய்மை கதை ஒளி விரிந்த தோற்று திருமுகம் கொடுத்தா அந்த திருமுகத்தை கொடுத்தார் என்பது இப்போ திரு அரவாயுடைய அழிவு செய்திருக்க அந்த பாடலை ஜெயிலேஷா சிந்திருக்கு ஜெயலேஷன் கொள்ளப்பட்ட நிறைய பொருள் போட்டு இல்லை பதினாறு திருமணிகள் இருக்கு திருமணி தான் அண்ணா முதல் திருமணம் ஞாயிற்படி அரவாயுபடையாக தான் வைக்கணும் நானசம்பந்த திருமணியா வச்சோம் ஏன்னா அவர் வேதத்தினுடைய வடிவானவர் நான் சொன்ன வேதத்தின் சார்பேதத்துடையார் பொருளிலை அப்படி பேசுபவர் திருக்கும் பிள்ளையாக என வேதமே முதன்மை என்று காட்டுவதற்காகத்தான் இங்கே சிந்தி அது முதலுக்குள்ள ஆனால் பெருமானது வாக்கு எங்கே போயிருக்கு பதினொன்றாம் நெடுமுறை பதினொன்றாம் நெடுமுறைகள் திருமுக பாசுரம் பாசுரம் என்பது வெற்றி பெருடைய பகுதி திருப்பாசுரம் ஒன்று இருக்கிறது திருப்பாசுரம் இது

திருமுக பாஷம் இது இறைவனது திருவாக்கா இருந்தது இறைவனது திருவாக்காக வைத்து போற்றப்படுவது சைவத்தில் மூன்று பாடல்கள் உண்டு ஒன்று இப்போ நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்ற மதிமதி புரிச்சை மற்றொன்று பொதுவகையில் இருக்கின்ற கொங்குதே வாழ்க்கை அஞ்சலை தும்பி என சொல்லக்கூடிய திருச்சியா திரு சிம்மா படத்தில் பார்க்கமா இல்லையா அது கொங்குதேர் வாழ்க்கை மற்றொன்று கொற்ற கொடி மகாபுரி சிவாச்சாரியாருக்கு கொடுக்கப்பட்ட கைச்சீட்டு சித்தம்பலவர் கொற்ற கொடியாற்றிய கைச்சீட்டு படியம்பிஷ பெற்றான் சாம்பாருக்கு பேரவர ஜெயிக்கை செய்து முத்திக் கொடுக்க முறை அது இந்த மூன்று பாட்டு சடிகளுக்கு கனவு பொருள் தெரியல துருவாக்கியா இப்போ

குருமா குறை ஒளிச்சிகள்வியு கேள்வா உடைக்கும் சேரனன் காண்காழ்மயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருவி போதனன் மான் பொருள் கொடுத்து வரவிடும் பதுவே இந்த பாடலை மூன்றாக பிரிக்கும் கடிதம் எழுதுகின்ற முறை எப்படின்னா கடிதம் எழுத கிடையாது யாராவது கடிதம் எழுதிக்கிட்டோம்மா என்ன ஃபோனு மெசேஜ் சேஃப் போன் மெசேஜ் எல்லாம் அதில் முடிச்சுட்டு பழைய முறைகளாக எதுவுமே கடிதம் எழுதுகிறேன்னா முதல்ல யார் எழுதுனாலும் தெரியணும் கடிதம் எழுதுகின்றவர்கள் யார் எழுதுனாலும் தெரியணும் ஏன்னா ஒரு காலத்தில் படித்தவனும் கடிதம் எழுதுவான் சில பேர் எப்படின்னா படித்து படி எழுது தெரியாதவங்க ஒருத்த கொடுத்து நான் சொல்கிறதெல்லாம் எழுதும் அப்போ யாராவது வேறொருத்தர் கையெழுத்து தான் இருக்கும் அப்போ இந்த கடிதத்தை யார் எழுதுனதுன்னு இப்போ தெரியணும் நான் சொல்ல பிடிக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்தில படித்தவங்களும் எழுதுவாங்க படிக்க தெரியாத நினைச்சாங்க ஒருத்தர்கிட்ட கொடுத்து இந்த மருந்து இந்த கடிதாச்சை எழுத கொடுத்து சொல்ல சொல்ல எழுதுவார் அதனால் மறுபடுற கடிதம் மகனுக்கு அப்பாட்டுக்கு வர்ற கடிதம் யார் எழுதுகிற எடுத்து சொல்ல முடியாது ஒரு வருஷமே ஒருத்தர சொல்ல சொல்லுவாங்க அப்போ முதல்ல கடிதத்தினுடைய இலக்கணம் எழுதுவது யார் யாருக்கு எழுதப்பட்டது சொல்லக்கூடிய செய்தி என்ன செய்ய வேண்டியது என்ன அப்படி நாடக்கூடிய புரியுதா முதல்ல எழுதுவது யார் யாருக்கு எழுதுவது சொல்லக்கூடிய செய்தி செய்ய வேண்டியது என்ன அன்புள்ள எங்கள் அப்பா எழுத எனக்கு அன்புள்ள மகன் சிரஞ்சீவி காந்திஜி அந்த காலத்தில் சிவஞ்சீவி காந்தி அப்பா எழுதியது நான் நல்லபடியும் நல்லா இருக்கிறேன் எல்லாம் காலத்தில் ஒரு புத்தகம் விஜய் தடுப்பான் எழுதுவா எழுதுவான் வருகிற பதினேழாம் தேதி தீபாவளி வருகிறது நீ செய் வருகிற பதினேழாம் தேதி தீபாவளி வருகிறது நீ பதினாறாம் தேதிக்குள் நம்ம வீட்டிற்கு பார்த்துக்கிறோம் நீ செய்ய வேண்டியது அந்த வீட்டுக்கு வளர்க்கிறோம் எழுதுவது யார் எழுதியது யார் யாருக்கு எழுதியது செய்தி செய்ய வேண்டியது என்ன இப்போ இதே இது பாருங்கள் எழுதுவது யார் மதிமணி குறிசை மாடக்கூடல் மதிமதி குறிசை மாடல் சந்திரன் பயிர்கின்ற சந்திரனை தொழில்கின்ற மதுர்களை உடைய மாடங்களை உடைய கூட பதிவு மதிமசை மதிமணி குறிசை மாடக்கூடல் பதிவிசை நிலவு இந்த பதியிலே இருந்து அமர்ந்திருக்கின்ற பாலிர வருகிறகு அன்னம்பையில் பொழி வெள்ள நிறமுடைய அன்னங்கள் சூழ்ந்திருக்கின்ற தடாகங்களையும் கோடைகளையும் உடைய ஆலவாயில் இந்த ஆலவாயிலே எழுந்தருளி இருக்கின்ற மன்னிய சிவன் நிலை இருக்கின்ற சிவனாகிய சிவன் யான் மொழி தரு மாற்றம் யாரு வாடராவி சந்திரனையும் தொடுகின்ற மதவே மதில்களை உடைய மதுரையிலே இருக்கின்ற அன்னங்கள் வைக்கின்ற சோலைகளை உடைய ஆலவாயிலே நிரந்தரமாக கொடிகொண்டு இருக்கின்ற ஆலவாயிலே இருக்கின்ற சுக்கரார பெருமானாக யான் எழுதும் யான் ஒழிதரும் மாற்றம் மாற்றம்னு சொல் யார் எழுதுல சக்கரநாத பெருமான் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எழுதுகிறார்கள் பருவ கொள்முப்படி என்ன பாவரக்கு பவியை குடிக்கிற பாக மழைய மழை கார்மேகம் இருக்கிறது எந்தெந்த காலத்திலே எங்கே மழை பெய்ய வேண்டுமோ அங்கே தவறாது அளவோடு எவ்வளோ அளவுக்கு எந்த காரத்திருப்பிகளுமே கொடுக்கும் எனவே தவறாது வேண்டி அளவு கொடுக்கின்ற கார்மேகம் போன்ற அந்த கொடைத்தன்மை உடையவனே யார் யார் வரோம் ஜோரா கிருஷ்ணன் அவர் கேட்டுவார் பெருமாற்ற அவர் கேட்டு வாங்கியிருக்கார் ஆனால் பருவக்கொள்முப்படையான பாவலருக்கு உரிமையின் உரிமையின் உதவி உரிமையின் உரிமையின் உதவிங்கிறார் உரிமையின் உரிமை உரிமையின் உரிமைனா ஒரு பொருளை பெறுவதற்கு அவனுக்கு தகுதியும் காரணமாக இருக்கும் கொடுப்பவனுக்கும் தகுதியும் காரணமாக இருக்கும் கொடுப்பவனுக்கும் தகுதியும் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன் ஒரு நாள் காலையில் அஞ்சு மணி இருக்கு என் வீட்டுக்குள்ள என் வீட்டில் காய வெள்ளை விட்டு அடிச்சான் அச்ச குப்பை கொட்டுற விட்டோன்னா கொப்பிடுவேன் இருபது ரூபா குடும்பம் இங்கே கொடுக்காட்ட என் குடும்பமே பட்டி குடும்பமே பண்ணி தான் காலையிலே இருக்காங்க கொடுமையே படினா இருக்குன்னு நான் இருபது ரூபாய் கொட்டி ஒரு விட பிடிச்சி முடிச்சு அப்படி நான் ஆற்றுக்கு குளிக்க போகிறேன் அந்த காலத்தில் நான் கிட்ட காலம் பாய்ச்சாரிட்ட காலம் இவன் அடிச்சுட்டு ரோட்டை படுத்துக்கிறான் அப்போ யாருக்கு நான் உதவி பண்ணிவிடுங்க அந்த இல்லை இருந்து கண்டவங்களுக்கெல்லாம் உதவி பண்ண மாட்டேன் அந்த கிட்ட பாய் இந்த கேண்டி கட்டு கண்டிப்பாக வர்றேன் மற்றபடி காரணம் தெரியாமல் உக்கப்படுறது அப்படி மாதிரி சொல்லிச்சு இன்றைக்கி பிடிச்சி கீழே விட காரணம் நான் தானே அதனால் தகுதி உணவனுக்கு உதவி செய்யணும் அதான் பாத்திரம் அறிந்து பிச்சை அது ஞானத்தையும் குறிக்கும் எல்லாத்தையும் அதனால தான் இது உரிமையின் உரிமையை நீ கொடுப்பதற்கும் உரிமையுடையவன் அவன் பெறுவதற்கும் உரிமையுடையவன் ரெண்டு தகுதியையும் கட்டி பெற்றான் அதுதான் கடகோள் மூப்படையான பாவரத்து உரிமையின் உரிமையில் அப்போ என்ன கொடுப்போருக்கும் உரிமை வேண்டும் பெறுபவருக்கும் உரிமை வேண்டும் உரிமையின் உதவி ஒளி தீகள் ஒளி பொருந்திய குருமா மணிபுரை உதவிய குடைகீழ் வெண்மையான நில நிலவினை போன்று அந்த வெண்பற்ற குடையின் கீழ் ஆளுகின்ற உதைக்கும் சேரவன் காண்க போர்க்களத்திலே குதிரையை செலுத்துகின்ற வல்லமை பெற்றுகின்ற சேரமான் பெருமானே காண்க அப்போ யாருக்கு ஆலவாயில் இருக்கிற நான்கேரமான் பெருமான் காண்க என்ன செய்தேன் பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் பண்பால் யாழ் என்றால் இலக்கணம் முறையாக ஒரு குருவிடம் முறையாக இசையினை அற்று என் முன்பாக யாழை விசைத்து அவர் குரு செய்திருக்கிற பண்பாள் யாழ் பயில் ஆடபத்திர பண்பாள் யாழ் பையில் பாடபத்திர அதாவது இசை இலக்கணம் பொருத்திய விஷயம் தான்

கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டவின்மை என்னப்பன் எண்ணப்பு என்னையும் அன்பு என்ன கண்ணப்பன் ஒப்புக்கு நான் இதில் அதில் நம்முடைய திருக்கடிக்குப்படியாக ஒரு நூல் இருக்கு அதில் சொன்னால் கண்ணப்பன் நம்ம எப்படி பார்த்ததுன்னா கண்ணப்பனுடைய அன்பு கண்ணப்பன் அறிவார் காலத்தியார் அறிவார் மற்ற ஆரலையும் பரிசு அது கண்ணப்பன் செலுத்த அன்பு கண்ணப்பனுக்கு தான் தெரியும் காலத்தினால் ரெண்டு வருதுதான்ப்பா தெரியும் அப்போ எப்படிப்பட்ட அன்பு என்பதற்கு ஓமானவன் கண்ணப்பன் அன்பு காணப்பனது ரெண்டு பேருக்கு தான் தெரியும் அப்போ இவர் என்பான அன்புன்னு சொன்னா அந்த எப்படி அவன் எந்த அளவுக்கு அன்பு உடையன்னு அவர் கேள்வி கேட்பார் அதுக்கு அளவு ஒரு ஒப்பிடி தான் உன்ன மாதிரியே ஏ அவன் அன்பு செஞ்சுட்டு போகலான்னு அதுக்கு அந்த ஊர் வார்த்தை இது ரெண்டு குடிமை இருக்கிறது ஒன்று தன்னையும் அன்பன் என்று இறைவனை சொன்னார் இல்லையா அது ஒரு மகிழ்ச்சிக்கு தன்னையும் அன்பனும் ரெண்டாவது அவனை காட்டுறது என்ன அன்புன்னா அவருக்கு மெனக்குட்டு சுவாமி சுபாரிசி விட்டம் கொடுத்தாருன்னா அவன் அன்பு எவ்வளோ உயர்ந்தது அந்த அன்புக்கு ஏன் மணி சோன்பு எவ்வளோ மகிழ்ச்சிக்கான சொல்லி என்ன செய்கிறார் என்னால் அதை பார்க்கணும் பண்பால் யாழ்மையே ஸ்வானபத்திரன் தன் போல் அன்பன் உன்னை போல் அவரும் என்னையில் அன்பு கொண்டவன் எப்படி தென்பா காண்பன் தன்பாய் காண்பது கருதி போதனன் கோந்தனன் அவன் உன்னை காண்பதற்கு வருகிறான் இதுதான் செய்தி எது உன்னை போன்று என்னிடத்தும் அன்பு கொண்ட இந்த மானபுத்திரன் உன்னை காண வருகிறான் என்று செய்தி செய்ய வேண்டியது மான் பொருள் கொண்டு இதில் தான் சாமி புரிய வச்சுட்டார் நிறைய பொருள் கொடுத்து ஒரு அஞ்சு போன கொடு ஒரு நூறு வராகன கொடு இதை குழு அதை கொடுத்து ஒரு அளவை சொல்லியிருக்க நிறைய கொடுத்து வர வார்த்தையை போட்டு அதுக்கு பின்னாடி என்ன நடக்குமோன்னு பாக்கலாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மான் பொருள் கொண்டு கொடுத்து என்ன செய்திட வேண்டும் வர விருப்பதுமே சிவனுக்கு அன்பத்தி அங்கு சொன்னா அவன் எந்த அளவுக்கு போற்ற வேண்டிய பூசிக்கப்பட வேண்டிய இப்பேற்பட்ட பெருமையுடன் என்ற காரணத்தினால் அவன் அரண்மனையிலே பல நாள் தங்க வச்சு விருந்தினராக வச்சுடாத இங்க என் முன்னால் வந்து பழபடியும் அவன் பாடணும் உடனே திருப்பி அனுப்பிடு அதுதான் பானபத்தனுடைய இசையினுடைய ஈர்ப்பு உடனே அனுப்பிச்சது எனது நான் கேட்கணும் அந்த மாஞ்சோடு கொடுத்து வர உடனே அவன் திருப்பி அனுப்பிச்சு விட்டு இதைத்தான் நீங்கள் செஞ்சு காட்டுறா எப்படி உடனே வரைக்கும் அளவுக்கு விஷயிலே நம்முடைய சொக்கநாத பெருமானானவர் மாணபத்திரங்களே ஈடுபட்ட உடனே வரவு செய்யவில்லை இப்போ பாருங்க இதை விட சேகர்பெருமான் அப்படியே உரையடிக்கிறார் அதிரள முதியர் வேந்தற்கு அருள் செய்த பெருமையாலே எதிர் இரு செல்வத்திற்கு ஏற்ற இரு நிதி கொடுக்க என்னைக்குள் எவரும் கொடுத்ததில்லை என்று சொல்லும்படியாக இருநிதி கொடுக்க இருடினு இரண்டு அர்த்தம் இல்லை வெளிய மிகுந்த அர்த்தம் என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே இருங்கட இயற்கு இன்னும் பெரிய அழகிய பெரிய அதிகமாக இருந்தி கொடுக்க என்று மதிமதி புரிகை என்னும் வாஜகம் வாய் வர இந்த வாய்மை கதிரொடி விரிந்த தோற்று திருமுகம் கொடுத்தார் அந்த திருமுகத்தை அங்கே கொடுக்கிறார் அப்படி கொடுத்த பின்பு அது என்ன செய்கிறார் இந்த திருமுகத்தை சங்கப்புறவர் திருமுகம் தந்த தலைமே திருமுகம் தன் தலைமையே கொண்டு சங்க புறவர் திருமுகம் தன் தலைமையே கொண்டு சங்க யார் சுகராத பெருமானும் ஒரு புலவராக இருந்து இருந்தவர் அதான் கழகத்தோடு இருந்து தமிழ் இருந்து திரு புராணத்தை ஆசிரியர் செய்கிறேன் கழகத்தில் நீயம் ஒருவனாக இருந்து தமிழர் தாய் என்ன சொல்லி காட்டுறாங்க சங்க புலவர் திருமுகம் தலைமையே கொண்டு ஏன்னா சிவனால் எடுத்து கொடுக்கப்பட்ட திருமுகம் அது தலைமையே கொண்டு பத்திரனார் பானபத்திரனார் அங்கு அப்பொழுதையே புரடப்பட்டு ஏன்னா உடனே போய் சொன்னார் சாமி ரொம்ப அவசரப்பட்டார் உடனே போய் வாங்கி உடனே திரும்பி வந்தது அப்படிங்கிறார் அதனால் என்ன சொல்கிறார் அங்கு அப்பொழுதே புறப்பட்டு மலைநாடு அமைய மலைநாடுன்னு சேரநாடு நாடு வன்றி துண்ட புரிஷை கொடுங்கோடு தண்ணீர் புகுந்து அந்த அரசனது தலைநகராகிய கொடுங்கோழு என்கின்ற தலைநகரில் துன்றுகோடு மங்கொழு தொடக்கும் அங்கே அரண்மனையிலே கட்டி இருக்கின்ற வானத்தை தொடுகின்ற அந்த கொடி அசைந்தாடுகின்ற அந்த மாளிகை முன்வந்து மன்னருக்கு அறிவித்தார் மாளிகை முன்வந்து மன்னருக்கு அறிவித்தார் அங்கே அரண்மனை முன்பாக சென்று ஒரு மாணவத்தினர் ஆனவர் ஏன்னா மன்னரை மன்னரை போய் உடனே பார்க்க முடியுமா அங்கே இருக்கிற சேவர்களும் சென்று இறைவன் ஆணையின்படி நான் காண வருகிறேன் என்று என்ன செய்தார் ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிறார் அவர் செய்தியை சொல்லி அனுப்புகிற பின்பு என்ன நிகழ்கிறது என்பதை அடுத்த வாரம் நான் தொடர்ந்து செஞ்சுக்கொண்டேன் என்று இந்த அளவில் சிந்தனை நிறைவேறு நன்றி வணக்கம் நம பார்வதி பதே வாங்கியில்